எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு எதை பற்றியதுன்னா, உளுந்து கஞ்சி, உளுத்தங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் எல்லாருக்கும், முக்கியமாக பெண் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதனுடைய நன்மைகள் பற்றியும் அது செய்முறை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு இல்லை. இது சில பேருக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு. பதிவிற்குள் போவதற்கு முன்னால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். நாம் எப்பொழுதும் கூறுவது போலவே ஒரு செயலை நம்ம செய்யணும்னா அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்டு, அதனுடைய காரணம், பயன்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தானே நம்ம செய்வோம். பாருங்க, அதனுடைய நன்மைகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். உளுந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் விட்டமின் ஏ, கே, ஏ மற்றும் பி வகை ஊட்டச்சத்துக்கள், அப்புறம் B1, B3, B5, B6, இரும்பு சத்து, போலேட்டு, கால்சியம், பொட்டாசியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் நிரம்பியுள்ளதுங்க. இது நான் சொல்லலைங்க, மருத்துவ குணங்கள் சொல்லுது. முக்கியமாங்க இருதயத்துக்கு நல்ல ஆரோக்கியம் அளித்துட்டு உடலில் இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? உண்மையும் அதுதாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நரம்பு தளர்ச்சி, பக்கவாத பிரச்சனைகளுக்கு இந்த உளுத்தங்கஞ்சி ஏற்ற சிறந்த மருந்துங்க. அதே போல் எலும்புகளுக்கு நல்ல உறுதி அளிக்கக்கூடிய மருந்து தான் இது. மருந்துன்னு சொல்லலாம், கஞ்சின்னு சொல்லலாம், எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நன்மையுடையதுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னும் கூட எலும்பு முறிவு ஏற்படுறவர்களுக்கு விரைவில் குணமாக என்ன பண்ணுவாங்கன்னா, உளுந்த மாவு அரைப்பை கட்டுடன் சேர்த்து கட்டுவாங்க. நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, அப்ப இருந்தே தெரிஞ்சிருக்கும் இல்லையா இது எலும்புக்கு எவ்வளோ உறுதி அளிக்கும்னு. குறிப்பாங்க இது பெண்களுக்கு மிக மிக பயனுள்ளது. அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்பட வலி, இடுப்பு வலிக்கெல்லாம் இது சிறந்த மருந்துங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, கிராமங்களில் இன்னும் கூட பெண்கள் சடங்கானோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உளுந்து, வாழைப்பழம், முட்டை போன்ற சர்க்கரை கலவையெல்லாம் சேர்ந்து கொடுப்பாங்க. சடங்காகிற பெண்களுக்கு உளுந்து கலவை கொடுப்பதன் காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த உளுந்து கஞ்சி செய்முறையும் பார்த்து எல்லோருக்கும் பகிர்ந்துக்கிறது நல்லது இல்லையா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேத மருந்தில் தோல் சம்பந்தமான நோய்களுக்கு இது மருந்தாக இருக்குங்க. அப்புறம் 100 கிராம் உளுந்தில் 18 கிராம் நார் சத்து இருக்குது அப்படின்னு கூறுறாங்க. மேலும் இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்குங்க. உளுந்து பொடுகு பிரச்சனைக்கும் உடல் உஷ்ணத்துக்கும் மருந்துன்னு சொன்னால் நம்புவீங்களா? உளுந்துடன் சிறிதளவு வெந்தயத்தை சேர்த்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சு வந்தீங்கன்னா பொடுகு பிரச்சனையெல்லாம் நீங்கும், உடல் உஷ்ணமும் நீங்குங்க. அதே போல் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளுக்கும் இது தீர்வாக அமையும். முக்கியமாக உடல் சோர்வெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க இது ஒரு டம்ளர் குடித்தாங்கன்னா போதும், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. இவ்வளோ மகத்துவம் நிறைந்த வந்து உளுத்தங்கஞ்சியை நம்ம வந்து தயார் பண்ணி கொடுக்கணும் தானே. குழந்தைங்களுக்கும் லீவ் டைம்லேயே கொடுக்கலாம் இல்லையா? இப்பொழுதுதானே குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க. இதை வந்து பயன்படுத்தி தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க பார்த்து பயனடைங்க. நமக்கு முன்னால் வாழ்ந்து வந்த பெரியவங்கெல்லாம் வந்து மருத்துவ குணம் வாய்ந்த இந்த உணவு வந்து நீண்ட காலமாகவே சாப்பிட்டுட்டு வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இது வந்துனால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க, எந்த உடல் வலியும் இல்லாமல். இவற்றை எப்படி ருசியாக செய்வதுன்னு பார்க்கலாமா? என்னென்னா உளுந்து கஞ்சி செய்முறைக்கு தேவையான வந்து உளுந்து கால் கிண்ணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெல்லம் வந்து அரை மூடி எடுத்துக்கோங்க, ஏலக்காய் 2 எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமே போதும். உளுந்தை வந்து 30லேருந்து 45 நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. அந்த ஊற வச்ச உளுந்தை வந்து 45 நிமிஷம் கழித்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதோடய ஏலக்காய் கூட போட்டு நீங்கள் ஆட்டிக்கலாம், சரிங்களா? அது ஈஸியான மெத்தடு தானே. ஒவ்வொரு தடவையும் பொடியை வந்து நுணுக்கி வச்சிட்ருக்க முடியாது, அப்படி கூட செஞ்சுக்கலாம். அதை வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நன்றாக கிளறிட்டேங்க. 2-2.5 டம்ளருக்கு மேலேயே ஊற்றுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். கிளறிக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே ஒரு அடுப்பில் வெல்லத்தை வச்சு கொஞ்சம் தண்ணீர் வைத்து வெல்லம் நல்லா கொதித்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வருது இல்லைங்களா? அப்போ வந்து எடுத்து நல்லா அந்த வடிகட்டிட்டு அந்த உளுந்துலேயே ஊற்றிடுங்க. அப்புறம் வந்து என்னென்னா நல்லா ஊற்றிட்டு நல்லா கொஞ்சமாக கிண்டிகிட்டே வந்திங்கன்னா கெட்டிப்படுங்க. அப்போ வந்து தேங்காய் துருவலையும் போட்டுட்டு நீங்கள் இறக்கிட வேண்டியது தான். தேவையான சிறிதளவு பால் ஊற்றிக்கோங்க. நெய்யில் வதக்கிய முந்திரி மற்றும் திராட்சை பழங்களையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை குடிச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம்.